லங்கினியின் வார்த்தைகளை கேட்டு ஆஞ்சநேயர் கைகளை கொட்டிக்கொண்டு இடி இடி என்று சிரித்தார். அவருடைய சிரிப்பு அரக்கியின் கோபத்தை உக்கிரமாக தூண்டிவிட்டது. அடே, நான் சொல்கிறேன், நீ விளையாடுகிறாயா? இப்போது இங்கிருந்து ஓடப்போகிறாயா இல்லையா? கொசுவை அடிப்பது போல் அடித்துக் கொன்று விடுவேன் என்று சீறினாள். தாயே, நான் வந்திருக்கும் காரியத்தை முடிக்காது திரும்ப மாட்டேன். ஏனெனில் நான் தோல்வியுடன் திரும்புவேனாகில் என்னை சேர்ந்தவர்கள் என்னை உயிருடன் விட்டு வைக்க மாட்டார்கள். கையால் ஆகாதவர்கள் என்றும் பேடி என்றும் ஏளனம் செய்தே என்னை கொன்று விடுவார்கள். ஆகவே தயவு செய்து என்னுடைய வழியை விட்டு நில் என்றார் ஆஞ்சநேயர். கேவலம் அற்பமான ஒரு குரங்கு தன்னை அலட்சியம் செய்வதை லங்கினி விரும்புவாளா? ஆஞ்சநேயருடைய கையை பிடித்து இழுத்து அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ஆஞ்சநேயர் உடலை சிலிர்த்துக் கொண்டார். அவருடைய திரண்ட தோள்கள் இரண்டும் விம்மி எழுந்தன. லங்கினி, நான் உன்னோடு சண்டையை விரும்பவில்லை. இருந்த போதிலும் என்னை நீ வீண் வம்புக்கு இழுத்து விட்டாய். உன் வலிமையை காட்டிவிட்டாய். நான் என் வலிமையை காட்ட வேண்டாமா என்று சீறியபடி பாய்ந்து அவள் மார்பிலே ஓங்கி அறைந்தார். லங்கினி இதுநாள் வரை அதுபோல் ஓர் அடியை வாங்கி